பிருகுமுனிவர் வந்து முக்காலத்தையும் சொல்கிறவர். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு இளந்துறவி வராரு. அப்படி வரும்போது அவர் எனக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அந்த பிருகுமுனிவரால் சொல்ல முடியல. உனக்கு சொல்ல முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இளந்துறவி பிருகுமுனிவருக்கு சொல்கிறாரு, அதாவது உங்களுக்கு வெண்குஷ்டம்ன்ற அந்த தோல் நோய் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்னோடனே அவர் ஞானத்தில் பார்க்குறாரு, அவருக்கு வரப்போகுது. அதை தெரிஞ்சுட்டு அவர் நவகிரகத்திட்ட முறையிடுறாரு. முறையிட்டு அவளுக்கு அந்த கர்மாவை போக்கிக்கிறாரு. அப்படி போக்கும்போது பிரம்மனுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்து நவகிரகத்தை பார்த்து நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் அந்த கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அந்த கர்மாவை அனுபவிக்கணுன்னே நவகிரகங்கள் என்ன பண்ணுறது, திருப்பி பிரம்மன்ட்ட முறையிடுறது. அப்போ பிரம்மதேவன் வந்து ஒரு சாப விமோசனம் கொடுக்குறாரு. இந்த இடத்துல அர்க்கவனம்னு பேர். இந்த இடத்துல ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணி நீங்கள் தபசு பண்ணுங்க, உங்களுக்கு வழி பிறக்கும்னு சொல்லிடுறாரு. அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது அகஸ்திய முனிவர் வராரு. அகஸ்திய முனிவர் இவாளோட கதையை கேட்டுட்டு இவாளுக்கெல்லாம் சாப விமோசனம் கிடைக்கிறதுக்காக சுவாமி அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இவாளுக்கு சாப விமோசனம் வாங்கி தராரு. அதனால் இங்கே பக்கத்தில் திருமங்கலக்குடின்னு இருக்குது. அங்கே பிராணநாதர் மங்களாம்பியான்னு இருக்குது. அதனால் அந்த பிராணநாதர் மங்களாம்பியா தரிசனம் பண்ணணும். இந்த பிரா மங்களாம்பியா என்ன பண்ணிடுறா, அங்கே நவகிரகம் கிடையாது, இந்த நவகிரகங்களை தனியாக இருந்து அருள் பாலிங்கன்னு சொல்லி இங்கே இந்த இடத்துல நவகிரகங்களை பிரதிஷ்டை பண்ணுறா. நவகிரகங்களை இது இங்கே இருக்க சொல்லிடுறா. அப்போ தான் இங்கே சூரிய பகவான் மூலவராக இருக்கார். இதை சுற்றி இந்த நவகிரகங்கள்லாம் இருக்குது அந்தந்த திசையில். அதனால் இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கணும், திருமங்கலக்குடியை தரிசனம் பண்ணிக்கணும். இங்கே வந்து நவகிரகங்களை பார்த்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இங்கே குரு சூரியனை பார்க்குறாரு. சுவாமி கல்யாண குலத்தில் இருக்கார். சாயாதேவி உஷா தேவி சமேத சூரிய பெருமான். அதனால் இங்கே சுவாமியை முறையிட்டு சுவாமியை என்ன வேண்டுறோமோ அது நடக்கிறது குரு பகவான் பார்க்குறதுனால.